வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பிரேசில் G20 உச்சிமாநாட்டில் நீடித்த வளர்ச்சி மற்றும் பசுமை எரிசக்தி பரிவர்த்தனை அமர்வில் பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று உரையாற்றுகிறார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் பெருமளவில் வன்முறைகள் குறைந்திருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நாளை நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மருத்துவ சுற்றுலா பிரிவில் தமிழகம் வளர்ச்சி கண்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். ஆசிய மகளிர் சாம்பியன் பட்ட ஹாக்கி அரையிறுதியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரேசில் தலைநகர் ரியோடி ஜெனிரோவில் நடைபெறும் உச்சி மாநாட்டின் இரண்டாவது நாளான இன்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நீடித்த வளர்ச்சி, பசுமை எரிசக்தி பரிவர்த்தனை குறித்த அமர்வில் உரையாற்றுகிறார். நிலையான வளர்ச்சி, காலநிலை மாற்றங்கள், உலக சுகாதாரம், பொருளாதார மீட்சி, பன்முகத்தன்மையின் எதிர்காலம் உள்ளிட்ட தலைப்புகளில் விவாதங்கள் இடம்பெறுகின்றன. இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்க நாடுகளை உள்ளடக்கிய ட்ராய்காவின் ஒருங்கிணைந்த பேச்சுவார்த்தைகளும் இன்று நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்ட பிரதமர் உலகளாவிய நன்மைக்காக ஐரோப்பிய யூனியனுடன் இந்தியா இணைந்து பணியாற்றும் என்று தெரிவித்தார். எகிப்து அதிபர் அப்துல் ஃபட்டா எல்சிசி, தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல், ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டலேயன் ஆகியோருடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகளின் விவரங்களை தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் திரு நரேந்திரமோடி பகிர்ந்துள்ளார். இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோவுடன் வர்த்தகம், சுகாதாரம், பாதுகாப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும், போர்ச்சுகல் பிரதமர் லூயி மாண்டென்கிராவுடன் பசுமை ஹைட்ரஜன், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும், நார்வே பிரதமருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் பிரதமர் மேற்கொண்டார். உலக நாடுகளுடன் ஒத்துழைப்பு மற்றும் நீடித்த எதிர்காலத்திற்கான நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் இந்த பேச்சுவார்த்தைகள் அமைந்தன. இந்தியா சீனா இடையிலான இருதரப்பு உறவுகளின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியுடன் விவாதிக்கப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ரியோடி ஜெனிரோவில் G20 உச்சிமாநாட்டின் ஒரு பகுதியாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்திய சீன எல்லை பிரச்சனை மற்றும் உலகளாவிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்தியாவுடன் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்படும் என்று பிரிட்டன் பிரதமர் கெய்ட் ஸ்டாமர் அறிவித்துள்ளார். பிரேசில் G20 மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமருடன் நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இதனை தெரிவித்த அவர், அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்றார்.
நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் வன்முறை பெருமளவு குறைந்திருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் அகில இந்திய காவலர்கள் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், ஜம்மு காஷ்மீர் வடகிழக்கு மாவட்டங்கள் உட்பட நக்சல் தீவிரவாதம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 70% வன்முறைகள் குறைந்துள்ளதாக குறிப்பிட்டார். கடந்த 50 ஆண்டுகளில் இந்தியாவில் ஏற்பட்டுள்ள பல்வேறு மாற்றங்களால் காவல்துறையின் செயல்பாட்டு முறைகளும் நவீனமயமாகி வருவதாக அவர் எடுத்துரைத்தார். இந்திய விமானப்படையின் வருடாந்திர மாநாடு பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் புதுடெல்லியில் இன்று தொடங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் சவால்களை எதிர்கொள்ளும் திறன், பணிக்கால செயல்பாடுகள் குறித்து ஆராயப்பட்டு வருகிறது. விமானப்படையின் திறன்களை மேம்படுத்துவதற்கான நிலைப்பாடுகள் குறித்தும் இதில் விவாதிக்கப்படுகிறது. விமானப்படை தளபதி air chief marshal Amarpreet Singh இதில் பங்கேற்றுள்ளார். சுதந்திர போராட்ட வீராங்கனை ஜான்சி ராணி லட்சுமிபாயின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திரமோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆங்கிலேயருக்கு எதிராக துணிச்சலுடன் போராடிய ஜான்சி ராணி வீரம் மற்றும் தேசபக்தியின் அடையாளமாக திகழ்கிறார் என்று புகழாரம் சூட்டியுள்ளனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் 25ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் வரும் 24ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. குளிர்கால கூட்டத்தொடரின் இரு அவைகளும் சுமூகமாக செயல்படுவதற்கான அனைத்து கட்சிகளின் ஒத்துழைப்பை கோரும் வகையில் இக்கூட்டம் நடைபெறுகிறது. மகாராஷ்டிர மாநிலத்தின் 288 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் 38 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நாளை நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. ஜார்க்கண்டில் 12 மாவட்டங்களில் அமைந்துள்ள இத்தொகுதிகளுக்கு இரண்டாவது கட்டமாக நாளை நடைபெறும் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். 55 பெண்கள் உட்பட 528 வேட்பாளர்களின் வெற்றியை 1,23,00,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நிர்ணயிக்க உள்ளனர். 14,218 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மகாராஷ்டிர மாநிலத்தில் 4,136 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் 107வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. முன்னாள் பிரதமரை தலைவணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திரா காந்தியின் நினைவிடமான சக்தி ஸ்தலில் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மருத்துவ சுற்றுலா பிரிவில் தமிழகம் வளர்ச்சி கண்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். சென்னையில் சுற்றுலா விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அமைச்சர், சர்வதேச தேசிய அளவில் தமிழக சுற்றுலாத்துறை பல்வேறு விருதுகளை வென்றுள்ளதாக குறிப்பிட்டார்.
சிறந்த பாரம்பரியத்துக்கான விருது, ஆன்மீக சுற்றுலாவிற்கான சிறந்த மாநிலத்திற்கான விருதையும் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதே போல சிறந்த இயற்கை காட்சி சாலைகளை கொண்ட நம்முடைய ஏற்காடு மலை, அது சர்வதேச அளவில் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவத்தை சார்ந்த சுற்றுலா, அதே போல ஆன்மீகத்தை சார்ந்த சுற்றுலா நிரம்ப வாய்ப்பை தருகிற மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது.
சுற்றுலாத்துறையை சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தியதற்கான சிறந்த மாவட்ட விருதை திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் பெற்றுக்கொண்டார். இத்துறையில் சிறப்பாக செயலாற்றிய அரசு துறைகள், தொழில் நிறுவனங்கள், உணவக பிரிவுகளுக்கு விருதுகள் அளிக்கப்பட்டன. தமிழ்நாட்டில் 40,000த்திற்கும் மேற்பட்ட கூட்டுறவு வங்கிகள் இயங்கி வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். திருச்சியில் இன்று நடைபெற்ற 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் உரையாற்றிய அமைச்சர் அனைத்து பிரிவினருக்கும் பயனளிக்கும் வகையில் கூட்டுறவுத்துறை செயல்பட்டு வருவதாக எடுத்துரைத்தார்.
நம்முடைய திருச்சி மாவட்டத்திலே 1254 நியாய விலைக் கடைகள் இருக்கிறது. அதில் 8 லட்சம் குடும்ப அட்டைகள் வழங்கி வருகிறது. இந்த 3 ஆண்டில் 67 புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு 600 கோடி ரூபாய்க்கு மேலாக திருச்சி மாவட்டத்திலே விவசாயிகளுக்காக பணம் தரப்படுகிறது. 1 லட்சம் ரூபாய் விவசாயம் கொடுத்தால் 12 மாதம் கழித்து அந்த 1 லட்சத்தை திருப்பி கட்டினால் போதும், வட்டியே கிடையாது என்ற அளவிலே கூட்டுறவுத்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தை தமிழக சட்டமன்ற பொதுக்கணக்கு குழுவினர் அதன் தலைவர் திரு செல்வ பெருந்தகை தலைமையில் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு செல்வ பெருந்தகை, மீன்பிடித்துறை கட்டுமான பணிகளில் மணல் திட்டுகளை அகற்றுதல் உள்ளிட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்றார். விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பால பணிகளையும் இக்குழுவினர் ஆய்வு செய்தனர். தமிழ்நாட்டில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு தனிகவனம் செலுத்தி வருவதாக பிஜேபி மாநில துணைத்தலைவர் திரு கே பி ராமலிங்கம் கூறியுள்ளார். தர்மபுரியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் நிறைவேற்றப்படும் 98% திட்டங்கள் மத்திய அரசின் திட்டங்களே என்று குறிப்பிட்டார். கோவாவில் 55வது சர்வதேச இந்திய திரைப்பட விழா நாளை தொடங்குகிறது. 81 நாடுகளை சேர்ந்த 180 சர்வதேச திரைப்படங்கள் இதில் திரையிடப்படுகின்றன. பிரபல திரைப்பட இசையமைப்பாளர் AR Rahman, திரைப்பட நடிகர் ஆர் மாதவன் உட்பட ஏராளமான திரைப்பட கலைஞர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்கின்றனர். நெல்லை மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. நாமக்கல்லில் ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா தலைமையில் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இது தொடர்பான உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில், மானாமதுரை, தேவக்கோட்டை ஊராட்சி ஒன்றியங்களில் 263 தொழில் முனைவோருக்கு வங்கிகள் மூலம் 9 கோடியே 75 லட்சம் ரூபாய் கடன் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது என்று ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். உலக பாரம்பரிய வாரத்தையொட்டி மாமல்லபுரத்தில் உள்ள புராதன சின்னங்களை பொதுமக்கள் இன்று இலவசமாக கண்டுகளிக்க தொல்லியல் துறை அனுமதி வழங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டையை வரும் 25ஆம் தேதி வரை சுற்றுலா பயணிகள் இலவசமாக பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
குற்றால அருவிகளில் நீர்வரத்து குறைந்ததை அடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க 3 நாட்களுக்கு பின்னர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றால மெயின் அருவி, பழைய குற்றால அருவிகளில் கடும் காற்றாற்று வெள்ளப்பெருக்கு கடந்த 3 நாட்களாக ஏற்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு போலீசார் தற்காலிகமாக தடை விதித்தனர். இன்று காலை முதல் தண்ணீர் வரத்து மிதமாக குறைந்ததை அடுத்து 3 நாளுக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பீகார் ராஜ்கிரில் 8வது ஆசிய மகளிர் சாம்பியன் பட்ட ஹாக்கி போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் இன்று தொடங்குகின்றன. மாலை நடைபெறும் போட்டியில் இந்தியா ஜப்பானையும், பிற்பகல் நடைபெறும் போட்டியில் சீனா மலேசியாவையும் எதிர்கொள்கின்றன. இறுதிப்போட்டி நாளை நடைபெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரேசில் G20 உச்சிமாநாட்டில் நீடித்த வளர்ச்சி மற்றும் பசுமை எரிசக்தி பரிவர்த்தனை அமர்வில் பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று உரையாற்றுகிறார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் பெருமளவில் வன்முறைகள் குறைந்திருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நாளை நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. மருத்துவ சுற்றுலா பிரிவில் தமிழகம் வளர்ச்சி கண்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். ஆசிய மகளிர் சாம்பியன் பட்ட ஹாக்கி அரையிறுதியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.